அதாவது அழைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். தற்பொழுது கையெழுத்து இயக்கம் நாகர்கோயிலில் வச்சு தொடங்கி வச்சேன். அந்த கையெழுத்து இயக்கம் மும்மொழி கொள்கை சம்பந்தமான கையெழுத்து இயக்கம். அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் தேசம் சார்ந்த, தேச நலன் சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு பணிகளை தற்பொழுது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உள்துறை அமைச்சர் அவர்களின் அழைப்பின் காரணமாக டெல்லியில் சென்று அவரையும் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தானே இருக்குது.
மேடம், அந்த
ஆகையால் வரக்கூடிய காலங்கள் வெறும் பிரகாசமான காலமாக இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களோட இலக்கா இருக்கு அப்படி வச்சுக்கலாமா?
சந்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே கூட இலக்காக வச்சுக்கலாம் நிச்சயம்.
இல்ல இல்ல தேர்தல் ஆண்டு
அதனால்
இல்ல சந்திப்பை எப்படி மேடம் எடுத்துக்கிறது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
ஒரு ப- ஏன்னா ஒரு பதவிக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா தேர்தல் வருது, ஆஹ் மீண்டும் விளவங்கோடு தொகுதி ஒதுக்கப்படுவதற்கான இப்பயே பேச்சுவார்த்தை ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா மேடம்?
தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது. அது போட்டியிடுவது இடாது இதெல்லாம் வந்து இன்னும் நம்ம தீர்மானிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. கூட்டணிகள் அமையப்பெற வேண்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து என்ன பணிகள் கட்சி எனக்கு தரப்போகுது என்பது ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக விரைவில் என்னை நான் முக்கிய பணியில் ஈடுபடுத்துவேன் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கு. ஆகையால் தேச பணியிலும் கட்சி பணியிலும் என்னை நான் ஏற்கனவே ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன். இன்னும் அதை வலு சேர்க்கும் விதத்தில் எனக்கு வழங்கக்கூடிய பொறுப்புகள் அதை இன்னும் பெருமிகப்படுத்தும், என்னையும் பெருமிகப்படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
வாக்குறுதி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. போன தேர்தல் அப்பவே அந்த வாக்குறுதியின் அடிப்படையில தான் நீங்க சட்டமன்ற ப- பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இதுல சேர்ந்தீங்க. ஆனா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இன்ன வரைக்கும் உங்களுக்கான வாக்குறுதி நிறைவேற்றப்படும் வருத்தம் இருக்கா?
வருத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. விரைவில் அங்கீகாரப்படுத்தப்படும்ட்டு மேலிடத்திலிருந்தும் தொடர்ந்து கூறப்படுகிறது, தலைமை லெவல்லையும் தொடர்ந்து கூறப்பட்டிருக்கு. அதனால் எனக்கு நம்பிக்கையோடு தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அதற்குண்டான விரைவான தீர்வு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் செய்தியாக வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
மேம், இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்னா தமிழ்நாட்டுல பல்வேறு கருத்துக்கள் வருது. இதை பத்தி என்ன மேம்?
மறு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்துக்கு அவசியமான ஒன்றாக இருக்குது. இன்னைக்கு வந்து மக்கள் தொகையும் அதிகமாகிருக்கு, அதே மாதிரி பல்வேறு விதத்தில் தேர்தல் களமும் மாறி இருக்கு. இதற்குண்டான கட்டமைப்பை சீர் செய்யும் இடத்தில் மறுசீரமைப்பு, தொகுதி சீர மறுசீரமைப்பு அமையப்பெற வேண்டும். இதை வந்து இப்படி தான் அமையணும் அப்படி தான் அமையணும் அப்படிங்கிற ஆலோசனைகளை எல்லா கட்சிகளிடந்தும் பெறுறதுக்காக தேர்தல் ஆணையம் தற்பொழுது எல்லா அனைத்து கட்சிகளையும் அழைச்சிருக்காங்க. விரைவில் அது அதற்குண்டான கூட்டம் நடைபெற இருப்பதால் தொகுதி மறுசீரமைப்பை பற்றி யாரும் அதிர்ச்சி ஆக வேண்டாம், ஆச்சரியப்பட வேண்டாம், முன்னாடியே முந்திக்கிட்டு இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு பிரச்சனையை உருவாக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாடுக்கு அதிக தொகுதிகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் தென்படுகிறது. ஆகையால் ஒரு அரசியல் செய்வதற்காக வேண்டுமென்றே இந்த தொகுதி சீரமைப்பு பிரச்சனையை கையில் எடுப்பது வேற ஏதோ ஒரு பிரச்சனையை மறைப்பதற்கு தான், அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆகையால் இது வந்து ஒரு திசை திருப்பும் முயற்சி. தொகுதி சீரமைப்பு மறுசீரமைப்பு வந்து இயல்பாகவே அதிக தொகுதிகளை தமிழ்நாடுக்கு வழங்கவிருக்குங்கிறது இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் வேற எந்த ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இதை முன்னே எடுத்துகிட்டு வந்துட்டு மும்மொழி கொள்கை இஷ்யூவையும் இந்த இஷ்யூவையும் முன்ன கொண்டாந்து அதுக்காக பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி வேற ஒரு முக்கிய பிரச்சனைகளை திசை திருப்பும் போக்கில் தான் ஆளும் கட்சி கையில் எடுத்து நடைபோடுகிறது. இது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக தீர்வு ஏற்படும் நான் நினைக்கிறேன். தொகுதி சீரமைப்பு நிச்சயமாக அதிகமான தொகுதிகளை தான் தமிழகத்துக்கு வழங்க போகுது.
மேடம், சினிமா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, விஜய் வருகை சினிமா நிகழ்ச்சி வந்திருக்கீங்க.
விஜய் சாரோட பொலிட்டிக்கல்
சினிமாலேருந்து வந்திருக்கக்கூடிய விஜய் இப்போ வந்து தொடர்ந்து க- பல்வேறு கருத்துக்களை மத்திய அரசு விமர்சிக்கிறாரு, மாநில அரசு விமர்சிக்கிறாரு. அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அவர் தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு நினைக்கிறீங்களா?
அவருக்கு சரியான கூட்டணிகளை அவர் அமைக்கவில்லை என்றால் அவர் பெரிய தாக்கத்தை தேர்தல் அரசியலில் ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை. ஒரு குறைஞ்சபட்ச சதவீத வாக்குகளை பெற்று அதுவும் எல்லாருடைய வாக்குலேருந்து கொஞ்சம் இதை பிரிப்பார். பிரி பிரிக்கிற கட்சிகளில் இவரும் ஒரு கட்சியாக இருக்க தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஒரு சரியான கூட்டணிகள் அவர் அமைக்கும் பட்சத்தில் அவருடைய பலம் வந்து நிச்சயமாக புலப்படும். ஆகையால் அவர் பெரிய தாக்கத்தை தனிப்பட்ட முறையில் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக.
மேம், செம்மொழி இருக்க
B J P vote bank போகுமா மேடம் விஜய் வரானால?
இல்லை, இது தனிப்பட்ட பிஜேபிக்குன்னு உள்ள ஓட் பேங்க் வந்து ஒரு டெடிக்கேட்டட் ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க் வந்து யாராலையும் அசைக்க முடியாத ஒரு ஓட் பேங்க். அது அது யாரும் கபலீகரம் செய்யவே முடியாது. அது ஒரு கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்க் அது. அந்த வாக்கு வங்கியை திராவிட கட்சிகள் கூட அசைச்சு பார்க்க முடியாது. அது ஒரு நிரந்தரமான ஆழமான அழுத்தமான வாக்கு வங்கியாக இருக்கும் பிஜேபியோடது. எப்படி திராவிட கட்சிகளுக்கு ஒரு வாக்கு வங்கி, ஒரு அழுத்தமான வாக்கு வங்கி இருக்கோ அதே மாதிரி BJP இன்னைக்கு ஒரு அழுத்தமான வாக்கு வங்கியை தனக்கென்று உருவாக்கி கொண்டுள்ளது. அதை தக்க வச்சு த வைக்கிற அளவு தான் கொள்கை ரீதியான வாக்கு வங்கிங்கனால அது உறுதியாக தக்க வைக்கப்படும்.
மேம், செம்மொழி இருக்க ம- மும்மொழி எதற்குன்னு ஒட்டப்பட்டிருக்க போஸ்டரை பார்த்துருப்பீங்க, அதை பத்தி எதுவும்?
செம்மொழியும் வேண்டும், மும்மொழியும் வேண்டும். ஏன்னா அனைத்து தரப்பட்ட மக்களும் தமிழகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மூன்றாவது ஒரு மொழியை கற்பதனால் நிச்சயமாக அது மக்களுக்கு தொழில் ரீதியான மேற்கல்விக்கு உதவியான எல்லா வகையிலையும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இடம்பெயர்ந்து நாம் போகும்பொழுது நமக்கு கூட ஒரு மொழி தெரியறதுனால நம்மளுடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு என்னுடைய நம்பிக்கை. ஆகையால் மூன்றாவது ஒரு மொழியும் நமக்கு தெரிந்திருப்பது நன்மையே. இன்றைக்கி நிறைய பேருக்கு மூன்று மொழி தெரியுங்க. அதை அரசு பள்ளிகளில் மட்டும்தான் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அரசு பள்ளிகளில் ஏழை மாணவர்கள், விவசாயிகளின் குழந்தைகள் படிக்கிறார்கள். அவங்களுக்கு இது கொண்டு சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு சுற்றி கொண்டு இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கே தவிர மும்மொழி இன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு தான் இருக்காங்க ஆல்ரெடி. அதில் மும்மொழி கொள்கையை அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நம்ம கொடுக்கணும்.
டிஎம்கே எம்பிக்களுடைய செயல்பாடுகள்.
அவர்களுடைய செயல்பாடு அரசியல் அரசியல் பாலிட்டிக்ஸை தாண்டி பாலிட்டிக்ஸு தான் அவங்கள்ட்ட நிறைய பார்க்க முடிகிறது. ஆகையால் அவர்களுடைய செயல்பாடு இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கொண்டு சேர்க்கவில்லை. ஆகையால் இனி இந்த பாலிட்டிக்ஸை செய்யறதை விட்டுட்டு சரியான மக்கள் பணியை பாலிட்டிக்ஸாக செய்வார்களேயானால் நன்மையாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் கே என் ஆர் பரமசிவன், மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.